வணக்கம் நேயர்களே, விவசாயம் சார்ந்த நிலக்கடலை அறுவடை செய்வது பற்றிய தகவலை இந்த பதிவில் காண்போம். நிலக்கடலை சாகுபடி செய்வது பற்றியும் அதில் உள்ள சிரமங்களையும் நம்மிடம் தெளிவாக விவரிக்கிறார் விவசாயி திரு ராஜபாலன் அவர்கள்.
எலி பறித்து எலி சாப்பிட்றது.
ம்.
என்ன பண்ணுறது, காட்டை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது.
ம்.
அதனால் எல்லாம் செஞ்சு பார்க்கும்போது கடைசியில் கா வீடு வந்து சேரும்போது கால் வாய்ச்சி தான் வந்து சேருது.
ம்.
ஆ விவசாயத்தில் ஒன்றும் லாபம் இல்லை. என்ன பண்ணுறது, காட்டை நம்ம இந்த வயசான காலத்தில் போய் எங்கே போய் வேலைக்கு போக முடியும்? ஏதோ அதை நாலு பேர்த்த வச்சுக்கிட்டு ஏதோ காடு இருக்குதுன்னு சொல்லி பணம் பண்ணிகிட்ருக்குறோம்.
ம். சரி, இது எத்தனை ஏக்கரில் போட்டிருக்கீங்க?
இது என்ன தம்பி, ஒரு நாற்பது சென்ட்டுக்கு அவ்வளோதான்.
ஆஹா ஆ.
நாற்பது சென்ட்டுக்கு அவ்வளோதான்.
ஆ. இதில் எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் உங்களுக்கு?
ஏதோ அதுதான் ஓரளவுக்கு கூலி ஆளுங்களை இப்போ இது ஒரு பத்து பேர் செய்கிறாங்க.
ஆ.
பத்து பேர்த்துக்கு ஒரு நாளைக்கு நா நானூறுரூவா ஆகுது பொழுதன்னைக்கும்.
ஆ.
நானூறுரூவா கொடுத்து செஞ்சு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஓரளவுக்கு காய் ஓரளவுக்கு இது இந்த எலி ப ப தொல்லை சாப்பிடாதுன்னு வச்சுக்க, நமக்கு கொஞ்சம் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்.
ம். சரி.
அதே முக்கால்வாசி பூரா நோண்டி எல்லாம் அறுவடை பண்ணி விடுது.
ஆ. சரிங்க. ஆ.
என்ன பண்ணுறது, அப்புறம் நமக்கு கொடி தான். அப்புறம் என்ன பண்ணுறது, அதை கூலி ஆளுங்களை கொடுத்து செஞ்சு பார்க்கும்போது அதுதான் கடைசியில் விவசாயிங்க எல்லாருமே சொல்லுவாங்க.
ம். ம்.
எல்லாருமே வந்து இப்போ விவசாயிங்க செஞ்சு பார்க்கும்போது செஞ்சு பார்க்கும்போது ஒன்றும் லாபம் இல்லை.
ம்.
காட்டை வச்சுக்கிட்டு எடா பண்ணுறதுன்னு செய்ய எல்லாம் ஒரு வயசான காலத்தில் எல்லாம் ஒரு பத்து பேர்த்துக்கு வேலையும் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ம்.
நாமளும் ஏதோ சொன்ன மாதிரி பொழுதுபோக்கு வீட்லேயே அடைஞ்சு கிடக்காத, வீட்லேயே வந்து நம்ம உட்காந்து கா வீட்டில் அடைஞ்சு பார்க்காத காட்டிலே ஓடியாந்து பார்த்துக்கிட்டு நம்ம செஞ்சுட்டு இருக்கலாமே அப்படிங்கிறது தான் செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ம். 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 சரிங்க.
ஆ
ம். இப்போ இது எல்லாம் அறுவடை பண்ணி எல்லாம் சேல் பண்ணிடுவீங்களா இல்லை எப்படி?
இல்லை, இதை சேல் பண்ணிடல போது இதை கொஞ்சம் நம்ம சொந்தத்துக்கு வாசம் என்னைக்கு.
ம்.
ஏன்னா இது நம்ம பக்கம் ச நம்ம பக்கம் வந்து எல்லாருமே வந்து தமிழ்நாட்டு ஆளுங்க ஒரு ஆளுங்க எல்லாம் இந்த க கடல் எண்ணெய் தான் சாப்பிட்றோம்.
ம்.
கடல் எண்ணெய் சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம சொந்தத்துக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சொந்தத்துக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதி நம்ம வந்து சேல் பண்ணிடுறது.
ம்.
ஏன்னா அப்புறம் நம்ம இத்தனை பேர்த்த வச்சு செய்யும் போது பார்க்க அதுதான் நம்ம முதலீடு எவ்வளோ வந்திருக்கு நம்ம அப்போ தானே பார்க்க முடியும்.
ம். இல்லை, நீங்கள் தான் பதப்படுத்தி எண்ணெய் அது மாதிரி செய்வீங்களா எப்படி? அது மாதிரிலாம் இல்லை.
இல்லை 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 நம்ம சொந்தத்துக்கு தான் எடுத்துக்குவோம்.
ஆ. ஓ. ஆ.
நம்ம அவ்வளோ வந்து நம்ம மில்லை வச்சுக்கிறோம், அதெல்லாம் எதுவும் இல்லை.
ம். ம்.
நம்ம ஏதோ கொஞ்சம் நம்ம சொந்தத்துக்கு மட்டும் ஒரு வீ வீட்டு வீட்டு உபாய்க்கு மட்டும் எடுத்துக்கிட்டு மீதி நம்ம சே சேல் பண்ணிட வேண்டியது தான்.
ம். ம். ம்.
ஆ என்ன பண்ணுறது, காட்டை வச்சுக்கிட்டு செய்ய முடியாது.
ம்.
இப்போ வந்து மீதி
விவசாயிங்க இது அவ்வளோ இதாக இருக்குது இப்போ. ஆ.
கஷ்டமாக தான் இருக்குது.
ம்.
என்ன பண்ணுறது, விவசாயத்தில் ஒன்றும் லாபம் இல்லை.
ம். ம்.
என்ன பண்ணுறது, ஒன்றும் காட்டை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. அப்புறம் நாமளும் வந்து வீட்லேயே அடைஞ்சு கிடந்தா நாமளும் நமக்கு வந்து ஆரோக்கியமும் வரதில்லை.
ம்.
இப்படி வெளியே காற்றோட்டமாக வெளியே கிளியே வந்துட்டு அப்படி வந்துட்டு போனால் நம்ம வந்து பத்து பேர்த்துக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்குது, நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குது.
ம். ம். சரி, இப்போ இது எதனால் ஈல்டு குறையுதுன்றீங்க? அந்த எலி தொல்லை அது மாதிரிலாம் சொல்கிறீங்களா?
அந்த பருவத்தை அது எ எலி தொல்லை தான். இப்போ வந்து நம்ம வந்து இது மாதிரி இப்போ இதுதான் எலி வாய் வைக்காத இடம்.
ம். ம்.
இது வந்து எலி வாய் வைக்காத இடத்துனால கொஞ்சம் காய் இருக்குது.
ம்.
அதே எலி வாய் வச்சது பாரு காமிக்கிறேன், அந்தாட்டம் வாங்க.
ம்.
எங்கப்பா
அதான்.
அந்த பெரிய பிளாஸ்டிக்.
காத்தாலை பிடிச்சி பொறுக்குது.
எடுங்க எடுங்க.
ஆளை ஆளை கூப்பிட்டு தலையெல்லாம் கொஞ்சம் அதை இப்படி கூப்பிட்டு ஒதுக்கி.
இப்போ தானே ஆயிருங்க. ஆயும்போது அவனை செய்ய செய்ய
ஆ.
அங்கே ஃபஸ்ட்டில் காட்டினதுக்கு பாருங்க, எலி சாப்பிட்டதும் பாரு வித்தியாசம். இன்னும் காய் கூட ஆயலை,
ம். ஆ. ரொம்ப கம்மியா இருக்கு ஒவ்வொரு செடியிலயும்.
ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஆ.
இது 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 எலி எலி பொறிச்ச எலி எங்கனாச்சும் பிடிக்கிறது ஆன்லைனில் எங்கனாச்சும் கடிச்சா கூட எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்குப்பா.
ம். <laughs> சரிங்க. ஆ, ஆ. சரி, சரி.
ஆ சுத்தமாக பாரு, அந்த பக்கம் எலி திங்காத கா செடியில் காய் இருந்தது.
ஆ. ம். ஆமா.
அது எலி தின்னதில் பாரு ஒன்றுமே இல்லை, சுத்தமாக இல்லை, ஒன்றுமே இல்லை.
சுத்தமாவே இல்ல இல்ல. பாதி கூட வரல. ஆ. ம்.
மாட்டுக்கு தான் அவங்க கொடி.
அதான், அதான், அதான். ம்.
ஆ மாட்டுக்கு தான் அவங்க கொடி.
ம்.
அப்புறம் இப்படி இருக்குது விவசாயத்தில்.
ம். இப்படி இருந்தா அப்புறம் உங்களுக்கு எப்படி ப்ராஃபிட் கிடைக்கும்?
ஆ என்ன பண்ணுறது அப்புறம் இப்படியே தான்.
ம்.
எனக்குன்னு இல்லை, எல்லாமே விவசாயிகளுக்கு எல்லாமே செஞ்சு பார்க்கும்போது
ம். ஆனா இருந்தும் நீங்க விவசாயத்த பார்த்துட்டு இருக்கீங்க.
விவசாயம் நம்ம வந்து சின்னத்துலேருந்து சின்னத்தை இப்போ சின்ன பையன்லேருந்து நமக்கு என்ன உழைப்பு தான், வேறு எதுவும் இல்லை.
ஆ. ம், ம்.
சின்ன பையன்லேருந்து நமக்கு இதுதான் உழைப்பு.
இதுல பணம் வருதோ இல்லையோ உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கு. ஆ.
ஆமாம் ஒரு ஆமாம் ஒரு இப்போ நான் ஒரு நாலு பேர்த்துக்கு வேலை கொடுத்த மாதிரி இருக்குது.
ம்.
நமக்கு பொழுதுபோக்கு போகுது, உடம்பும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இந்த வெயிலில் கையில் வந்துட்டு போகும்போது நமக்கு கொஞ்சம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது.
ம். ம். ம், ம்.
செத்துக்கிற வரல எதுவும் செய்ய வேண்டியது தான்.
சரிங்க. ஆ.
அப்புறம் சத்து இல்லைன்னா அப்புறம் ஏதோ போதுண்டாப்பா எனக்கு முடிஞ்சு போச்சுடாப்பான்னு நம்ம உட்காந்துக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான். ஆ, ஆ.
ஆ இது வந்து பெருச்சாளி தின்ன செடி பூரா.
ஆ. சரி, சரிங்க.
ஆ எல்லாம் ஒவ்வொன்றும் வந்து விவசாயத்துக்கு இப்படி தான் நட்டால் வந்து என்ன பண்ணுறது?
ஆ.
அப்புறம் நம்ம செய்ய இருக்க முடியல. அதனால எது ஒரு ஆதங்கத்தில் நம்ம எல்லாம் செய்கிறோம்.
ம், ம்.
ஆ அதான் பாரு, எல்லாம் பிடுங்குற இடத்துல போய் நேரடியாக கூட பார்க்கலாம்.
சரிங்க. ஆ. ம்.
இப்போ வந்து இப்போ நம்ம காய் ஆஞ்சி பிடிச்ச செடி கூட காமிக்கிறான்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
பிடுங்குற இடத்துல இப்போ நேரடியாக பார்க்கலாமா?
சரிங்க. ஆ.
ஆ தமிழ் அப்படி காட்டு, அப்படி பங்காளி வீட்டார் காட்டு.
ம்.
ஆ
ம்.
பெருக்கம் இது வந்து இந்த பக்கம் கொஞ்சம் சாப்பிடல, இதில் ஓரளவுக்கு இருக்குது.
ம்.
இந்த அளவுக்கு கொடுத்தா கூட விவசாயிகளுக்கு அப்படி ஒன்று நம்ம வந்து இந்த மாதிரி கிடைச்சா கூட ஓரளவுக்கு போதும்.
இதே கம்மியா தான் தெரியுது இல்லையா? ம், ம், ம்.
இந்த செடிக்கு குத்த பட்டாணிக்கு இவ்வளோ தான் இறங்கும்.
ம், ம்.
பெருநாடானா இருந்தால் கொஞ்சம் கொடி பரவல ஓடும்.
பெருநடான்றது அந்த பெருசா இருக்கும் இல்லையா?
இல்லை கொடி வந்து பரவலை படர்ந்து அது காய்க்கும்.
ஓ! ஆ.
இது வந்து அது வந்து நாலு மாதம், இது வந்து மூணு மாதம்.
இது வந்து மூணு மாசத்துல உங்களுக்கு அறுவடைக்கு வந்துரும்.
ஆமாம், தொண்ணூறு தொண்ணூறு நாள் தான்.
ஆ.
அந்த க நாட்டுக்காய் வந்து நாலு மாதம்.
ஓ! இது வந்து குத்துக்காயா?
அது இது குத்துக்காய், குத்துக்காய் பட்டாணிமாங்க.
ஓ! ம்.
நம்ம பக்கம்தான் அது வந்து நம்ம பக்கம்தான் அது வந்து கடலக்கொட்டை கடலக்காய்ங்கிறோம்.
ஆமா.
அதே உளுந்தூர் உளுந்தூர்பேட்டை சைடெலாம் மல்லாட்டங்கிறாங்க.
மல்லாட்டம்பாங்க. ம்.
நம்ம சேலம் மாவட்டத்தில் வந்து எல்லோரும் வந்து கடலைக்காய் அப்படி தான் சொல்லுவாங்க.
மல்லாட்டன்னா தான் தெரியும். ம். ம். அதான், அதான், அதான்.
ஆ நம்ம உளுந்தூர் சைடு அந்த பக்கம் உளுந்தூர்பேட்டையில் சைடெலாம் மல்லாட்டா காய், மல்லாட்டை எண்ணெங்கிறாங்க.
ம். ம்.
நம்ம பக்கம் தெளிவாக வந்து கடல் எண்ணெய், கடல் எண்ணெய், ஆ நிலக்கடலைம்போம், கடலக்காயும்போம், கடலச்செடி போட்டுக்கிறேன் கடலச்செடி பிடுங்குறாங்கம்பாங்க.
ம். கடலெண்ணெ. ஆமா. இல்லன்னா நிலக்கடலம்போம். ம். ம். ம்.
இப்போ நம்ம சேலம் மாவட்டம் தெளிவாக வார்த்தையை தெளிவாக தெளிவாக பேசுவோம்.
அதான் அதான். ஆ. ஓ! ம்.
ஒவ்வொரு ஏரியாவில் கொஞ்சம் இழுத்து இழுத்து பேசுவாங்க.
ஆமா. ஆ.
இது ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த மாதிரி கிடைச்சா கூட போதும் தம்பி.
ம், ம், ம்.
கொஞ்சம் குழம்பு செலவுக்கு ஆகட்டும்னு சொல்லி சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
சரிங்க. ஆ, ஆ.
ஆ விவசாயத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து முடிஞ்ச அளவுக்கு உப்புக்களை தவிர்த்து எல்லாமே ஓரளவுக்கு விவசாயிங்க எல்லாம் செஞ்சுக்குவாங்க.
நீங்க வெங்காயம், மிளகாய் எல்லாம் நீங்களே போட்டுக்கிறது.
ஓரளவுக்கு நம்ம சொந்த செலவுக்கு நம்ம இப்போ ஒரு ஒரு நாலு கால் அஞ்சு கால் போட்டோம்னு வச்சுக்கோ, நம்ம சொந்தத்துக்கு ஆகிடுது.
ஆ, ஆ. ம். சரிங்க. ஆ.
மேக்சிமம் வந்து விவசாயம் தோட்டம் இல்லாமல் பண்ணுறவங்க எல்லாரும் வந்து ஓரளவுக்கு உப்புக்களை தவிர்த்து எல்லோரும் செஞ்சுக்குவாங்க விவசாயிங்க.
ம். ஓ! ஆ.
அதுதான் ஒன்று. அதனால தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிற காரணம் விவசாயிங்களுக்கு.
ம், ம்.
அவியிலே செஞ்சு அவியிலே செஞ்சு அவியிலே வந்து உரங்கிரம் போடாத மாட்டுச்சாணி போட்டு ஆட்டுச்சாணி போட்டு செஞ்சு சாப்பிடும்போது.
ம். நீங்க இது கெமிக்கல் தான் யூஸ் பண்றீங்களா?
இது கெமிக்கல் நாங்கள் அவ்வளோ போட மாட்டோம்.
ஆ.
மா மாட்டுச்சாணி தான் வாங்கிட்டு வந்து அது டிராக்டர் மூவாயிரரூவா ஆகுது.
ஓஹோ! மாட்டு சாணமே வந்து மூவாயிரம் ரூபாய் வருதுங்களா?
ஆமாம் ஆமாம் வா சாணம் வந்து ஒரு டிராக்டர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது.
ஆ, ஆ.
அது வாடகை வந்து க இடம் வந்து சேரும்போது அதுக்கு வாடகை கூலி அல்ற கூலி அடிச்சாத்து மூவாயிரரூவா ஆகி போயிடுது.
ம். ஓ!
ஆ ஒரு டிராக்டர் வா.
இப்ப இத நீங்க சொந்த பயன்பாட்டுக்கு வச்சுக்குவீங்களா? இல்ல
இது நமக்கு வந்து ஓரளவுக்கு சொந்த ஓரளவுக்கு நம்ம மகசூல் ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம கிடச்சிச்சின்னு வச்சுக்க, நம்ம சொந்தத்துக்கு எடுத்தது போக மீதி நம்ம சேல் பண்ணிட வேண்டியது ஏதோ பத்தஞ்சுக்கு ஏதோ ஒரு கை செலவுக்கு ஆக கூலி ஆளுங்க செலவுக்கு ஆகும் ஆகும்.
ம். ம். இதில ஓரளவு ப்ராஃபிட் வருங்களா? வெங்காயத்தில?
ஓரளவுக்கு இப்போ தான் ஊனி இருக்கிறேன்.
ஆ.
இப்போ தான் இளஞ்செடியாகுது.
ம்.
அது என்ன கண்டிஷனில் வருதுன்னு மேலே வந்து ஆரோக்கியமாக வந்தால் தான் தெரியும்.
ஓ!
அது மாதிரி சின்ன வெங்காயம் எல்லாமே சின்ன வெங்காயம் வந்து ஒரு ம மழை வந்து அது பிடிக்காது.
இதுவும் இது மாரி தான் பிரச்சனை இல்லைங்களா? இது வந்து சின்ன வெங்காயமா?
இது சின்ன வெங்காயம்.
ஓ!
இது சின்ன வெங்காயம் போது ம சின்ன வெங்காயத்துக்கு வந்து ம ரொம்ப ஈரம் தான் அதுக்கு பிடிக்காது, அழுகி போயிடும்.
ம், ம். கொஞ்சம் ட்ரையா இருக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு நம்ம தண்ணி கட்டுற மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, வெங்காயம் போலி ஆகாது.
ம். ம், ம், ம்.
இது ஓரளவுக்கு வந்து மழை அதிகமாக பெய்ச்சுன்னு வச்சுக்கோ, அது சின்ன வெங்காயம் வந்து அழுவிடும், கெட்டுரும்.
ம். கெட்டுரும். ஆ?
ஆமாம், அது நமக்கு வந்து விவசாயிகளுக்கு அதுதான் ஒரு அடி அடி தான்.
ஆ. அது சரியான லாஸ் தான் அதுவும். ஆ.
என்ன ஒரு ஆசையாக வந்து காட்டு தான் நம்ம த நம்ம காட்டில் எது நம்ம செஞ்சு பார்க்கலாங்கிறது அந்த மனுஷன் ஒரு ஆரோக்கியத்துக்கு அவசரம் தான் நம்ம செய்கிறோம்.
ம். இப்ப இன் இன்றைய இன்னைய சூழ்நிலையில வந்து நீங்க விவசாயத்தில ப்ராஃபிட் எதிர்பார்க்கிறதுன்றதெல்லாம்
ஆ அதெல்லாம் நம்ம ஐயோ நம்ம வந்து லட்சக்கணக்கில் நம்ம போட்டு கூலியாளம் கொடுத்தது போ நம்ம லட்சக்கணக்கில் போட்டு நம்ம மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்று விட்டு வர்ற காலமெல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
அதெல்லாம் சும்மா இதே சொன்ன மாதிரி இதே இது என்ன காரணம்னா அது வந்து சரியான இந்த எல்லா மெட்டீரியலும் விலை ஏறி போனதுனால தான்.
இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ம்.
அப்போ வந்து விலைவாசிலாம் ஏறாது. கூலி ஆளுங்களுக்கு அப்போ வந்து ரொம்ப கம்மி. இப்போ வந்து கூலி ஆளுங்களுக்கும் ஒரு பைசா அதிகம்.
ம். ம்.
அப்புறம் வந்து கொத்துறது அறுக்கிறது எல்லாம் செஞ்சு பார்க்கும்போது என்னன்னா கூலி நல்லா சல்லுன்னு பணம் போயிடுது.
ம்.
நமக்கு மகசூலும் கம்மியாக கிடைக்குது, கூலியும் இழுத்துருது.
ம். ம்.
அப்போ கொண்டு போய் மார்க்கெட்டில் செஞ்சு போ போட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து கையைத்தான் பிடிக்குது.
ம்.
யாரும் வந்து விவசாயிகளை வந்து நான் வந்து லட்சக்கணக்கில் போட்டோமே, எனக்கு வந்து பாக்கெட்டில் காசு நிறையா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிற ஆளுங்கெல்லாம் ரொம்ப கம்மி தான்.
ம்.
அது லட்சக்கணக்காக இப்போ ஏக்கரா வந்து இருபது ஏக்கரா ஐம்பது ஏக்கரா முப்பது ஏக்கரா வச்சுருப்பாங்க.
ம்.
அதில் ஓரளவுக்கு ஒரு பத்து ஏக்கரா நட்டானாலும் பத்து ஏக்கரா கொஞ்சம் தூக்கி கொடுக்கும்.
நீங்கள் குறு விவசாயிங்கள்லாம் அது மாதிரி பண்ண முடியாது.
குறு விவசாயிகள்லாம் சின்ன சின்ன விவசாயிங்களாம் ஒரு நாற்பது சென்ட் ஐம்பது சென்ட் வச்சுக்கிறவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இந்த மாதிரி தான் இது நம்ம காடுறாங்கிறதுக்கு வச்சுறோம், நம்ம செஞ்சு கொடுத்துக்கிட்டு ஒரு நாலு பேர்த்துக்கு வேலையும் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
இது பொழுதுபோக்கு வச்சுற மாதிரி செய்கிறது தான் இது.
ம்.
ஒன்றும் வந்து நமக்கு வந்து இதில் நம்ம வந்து முதலீடு போட்டு செஞ்சு இதில் நம்ம மார்க்கெட்டில் கொண்டு விற்றுப்புட்டு வந்து இந்த காசு எடுத்து இன்னொரு கடன் கட்டுற மாதிரியெல்லாம் இல்லை.
ம். ம். ம்.
ஆ இந்த இது எல்லா விவசாயிகளும் இது மானாவாரி வெள்ளாமையெல்லாம் இப்படி தான் வச்சுக்காவ.
ஓ!
ஆ
ம்.
சரி, அவ்வளோதான். அப்புறம் எது எப்படி மனுஷன் ஆதங்கத்தில் செய்ய
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஆ செய்யலாம் செய்யலாம் போ தம்பி.
ம்.
அப்புறம் ஆ நம்ம காட்டில் விளைஞ்சிட்டா நம்ம பச்சை காயிலே வந்து உரித்து அது ஒரு ச சட்னி மாதிரி வந்து ச செஞ்சு நாம் என்ன சாப்பிட்றது அதிகமாக இல்லை, முக்கால்வாசி நம்ம ஆளுங்க வந்து எல்லாம் ரேஷன் அரிசி சாப்பாடு தான் சாப்பிட்றாங்க.
ம். ம்.
அந்த ரேஷன் அரிசி சாப்பாட்டுக்கு இந்த சட்னிக்கும் நல்லாயிருக்கும்,
ரேஷன் அரிசிக்கும் இதுக்கும் நல்லா இருக்குன்றீங்க.
சூப்பராக இருக்கும்.
ஆஹா, ஆ.
நம்ம எல்லாமே வந்து தொண்ணூறு பர்சன்ட் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றாங்க.
ம்.
அதில் வந்து கெமிக்கல் கம்மி கம்மின்னு நம்ம ஆளுங்க வந்து சுகர்லாம் அதில் ஓ அப்படி தான் சொல்கிறாங்க இப்போ எல்லோரும்.
அது உண்மைங்களா அது? ஆ.
நாங்களாம் வந்து அதிகமாக ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றோம்.
அப்படியா? ஆ, ஆ, ஆ.
ஆமாம் ஆமாம். இந்த இன்றைக்கி பாரு ரேஷன் அரிசியும் புளிச்சக்கீரையும் தான் சாப்பிட்டேன்.
ம், ம்.
ரேஷன் அரிசி சாப்பாடும் புளிச்சக்கீரை சாப்பாடு தான் சாப்பிட்டேன்.
ம்.
ஆ அதனால் இந்த நம்ம கடலக்காயிலையும் சொந்தமாக வந்து உரித்து சட்னி செஞ்சு ச செஞ்சு தான் நான் உங்களுக்கு நேருக்கு முன்னால் காமிக்கிறேன்.
ம். சரிங்க. ஓகே.
ஆ ஆ அதை செஞ்சிடலாம்.
அதையும் பார்ப்போம். ஆ. சரிங்க. சரி, ஓகே.
ஆ.
ஒரு நாட்டின் முதுகெலும்பு என்பது விவசாயம்தான். விவசாயம் இல்லையேல் ஒன்றுமில்லை. இந்தியாவில் பெரும்பாலான விவசாயிகள் இவரைப் போலத்தான் சிரமப்பட்டு வருகிறார்கள். இவர்களின் குறைகளை போக்கி விவசாயிகளையும் விவசாயத்தையும் செழிப்படைய செய்வதுதான் அரசின் கடமையாக இருக்க வேண்டும். நன்றி நேயர்களே.